ஒரு பக்கம் மதுரை கிளையில, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில தவெக நிர்வாகிகளுடைய ஜாமீன் மனு மீதான விசாரணை நடைபெற்று வருகிறது என்றால், சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் தொடர்பாக வழக்கு வந்து கொண்டிருக்க, விஜயுடைய வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யல என்று நீதியரசர்கள் கேட்டிருக்கிறார்கள். இது பற்றிய மேலும் விவரங்களோடு இந்த வழக்குடைய பின்னணி மற்றும் இந்த அப்சர்வேஷன் இப்ப நடைபெற்று வரக்கூடிய விசாரணை பற்றி மேலும் விவரங்களோடு செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். Over to you, sir.
வணக்கம். அதாவது அரசியல் கட்சிகளுடைய ரோடு ஷோக்களுக்கு வழிகாட்டி நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த PH Dinesh என்பவர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறாரு. இந்த வழக்கு வந்து நீதிபதி செந்தில்குமார் முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி இந்த வழக்கின் விசாரணைக்கு உள்ள செல்றதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த காட்சிகள், அதாவது வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்ற ஒரு வேதனையை வந்து நீதிபதி செந்தில்குமார் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 2 பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. வேறு எந்த நடவடிக்கையும் ஏன் எடுக்கல, எல்லாமே நடைபெறுவதற்கு நீங்க வந்து அனுமதி அளித்துவிட்டு இப்ப வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல என்ற ஒரு அதிருப்தியையும் நீதிபதிகள் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் காவல்துறை வந்து இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்மூடி கொண்டிருக்க கூடாது, கண்மூடி கொண்டிருக்க முடியாது என்ற ஒரு கருத்தையும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என எல்லாருமே வந்து சம்பவ இடத்துக்கு போய் பார்த்திருக்கிறாங்க என்று தெரிவித்த நீதிபதி இந்த நிகழ்ச்சியில வந்து இந்த சம்பவம் தொடர்பாக காட்டப்பட்ட வீடியோக்கள்ல நடிகர் Vijay பயணித்த அந்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாகவும் வீடியோக்கள் வெளியாகிருக்கிறது. அந்த பேருந்து மோதினது சம்பந்தமா வந்து எதுவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை நீதிபதி எழுப்பினார். அப்படி வழக்கு பதிவு செய்வதற்கு என்ன தடையா இருக்குது, புகார் இல்லைன்னா கூட இதுல நீங்க வழக்கு பதிவு செய்யலாம் என்றும் நீதிபதி தெரிவித்தார். இந்த தவெக காட்டிய இந்த பொறுப்பு என்பது என்ன, காவல்துறை தனது கைகளை கழுவி விட்டதா என்ற கேள்வியையும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் மக்கள் எப்படி காவல்துறையை நம்புவார்கள் என்ற ஒரு கேள்வியும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டும், இது சம்பந்தமா வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும், இந்த விஷயத்தை வந்து நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரசு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறதோ என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுவதாகவும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர், தவெக கேட்ட இடத்தை தான் ஒதுக்கினோம், 11 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, அதே பகுதியில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்திருக்கிறார். தவெக நிகழ்ச்சிக்கு வந்து 559 காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அரசு மீது குறை கூறுவது எளிது என்றும் அவர் குறிப்பிட்டார். அது மட்டுமல்லாமல் டிசம்பர் மாதம் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிக்கு திடீரென அது செப்டம்பர் மாதத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்றும் அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் சுட்டிக்காட்டி தொடர்ந்து வாதிட்டு வருகிறார்.
ரைட். ஒரு பக்கம் தவெக நிர்வாகிகள் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை மதுரை கிளையில நடைபெற்று வர சென்னை உயர்நீதிமன்றமும் சில கடுமையான அப்சர்வேஷன்ஸையும் கேள்வியையும் கேட்டிருக்கிறது. அரசு தரப்பை நோக்கி ஏன் அந்த வாகனம் பறிமுதல் செய்யப்படலை, எதிர்கட்சி தலைவர், முதலமைச்சர் என எல்லோரும் போயிருக்கிறாங்க, இதுல மென்மை காட்டுதா அப்படிங்கிற மாதிரியான அப்சர்வேஷன்ஸும் வந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் என்றால், மதுரை கிளையில, மட்ராஸ் உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில தவெக நிர்வாகிகள், குறிப்பாக அதனது பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோருடைய முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை இப்பொழுது முடிந்திருப்பதாக அறிகின்றோம். மாரிசாமியை நம்ம தொடர்பு கொள்ளலாம். தற்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, அந்த முன்ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்று தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. We will connect with our Madurai reporter. நம்ம மாரிசாமியை தொடர்பு கொள்வோம். இந்த முன்ஜாமீன் மனு மீதான விசாரணை முடிந்து தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அறிகின்றோம். இதே வேளையில தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழிகாட்டு நெறிமுறைகள், குறிப்பாக அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை புதுசா SOP உருவாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையில நீதியரசர்கள் சோமோட்டோவாக நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. நிறைய ஸ்ட்ராங்கான அப்சர்வேஷன்ஸ் அதுல வந்திருக்கிறத பார்க்கின்றோம். இன்னொரு பக்கம் மதுரை கிளையில புஸ்ஸி ஆனந்த் மற்றும் திரு நிர்மல்குமார் ஆகியோருடைய ஜாமீன் மனுக்கள், முன்ஜாமீன் மனுக்கள் தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.